Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் ஜீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி எளிமையான முறையில் ருசியாக எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக அருமையாகவே இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியை ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு அதை ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒரு கப்பு இல்லைனா டம்ளரில் அளந்துட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுடுங்க. பிரியாணி செய்யும்போது தண்ணி சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது அரிசியை ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போது பிரியாணி பண்ணுறதுக்காக அடிக்கனமான பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் குக்கர் எடுத்துக்கலாம், இல்லைனா பிரியாணி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக டால்டா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா எண்ணெயாக கூட நீங்கள் முழுமையாக யூஸ் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 இன்ச் பட்டை, 3 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து 3 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா பொன்னிறமாகி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாகி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவும் பிரியாணிக்கு நம்ம வெங்காயத்தை விட தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். தக்காளி நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா பிரியாணி வந்து தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். நம்ம எடுத்திருந்த வெங்காயத்தோட அளவுலேருந்து பாதி அளவு தக்காளி சேர்த்தா போதும், பிரியாணி நல்லா வரும். தக்காளி இந்த அளவுக்கு குலைவாக வதங்கினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 600 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போது இந்த சிக்கன் கூடவே 1.5 டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ தயிர் சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு சிக்கனை வந்து வேக வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணும்போது சிக்கனில் இருக்க அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடைகளில் வாங்கின பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா காரம் கம்மியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் பிரியாணிக்கு நல்ல கலர் கொடுக்கும். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்தாப்பில் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு எப்போவும் புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த புதினாவும் மல்லியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் தான் வந்து அரிசி வந்து அளந்து எடுத்திருந்தேன். 2 டம்ளர் அளவுக்கு. 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் சேம் இதே அளவுலேயே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பிரியாணி தம் போட்டு தான் வந்து பண்ண போகிறேன். நீங்கள் அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி சைட்லேயே ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாம். அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை உள்ளே சேர்த்துடுங்க. அரிசியை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறினாலும் பிரியாணி குலைவாயிடும். இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே மட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு சரிசமமாக வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே ஈவனாக வர மாதிரி இது மாதிரி சமப்படுத்திட்டு நம்ம தம் போட்டுடலாம். நம்ம தோசைக்கல்ல சூடுபடுத்தியிருக்கோம் பாருங்கள். அதில் வந்து நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஏதாவது வெயிட் வச்சுக்கோங்க. இடிக்கல் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இல்லைனா ஏதாவது பாத்திரத்தில் தண்ணி நிரப்பிட்டு அதையே கூட நீங்கள் வெயிட்டாக வச்சுக்கலாம். வெயிட் வச்சதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 20 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா நடுவில் ஒரு டைம் ஓப்பன் பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி கீழிருந்து மேலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பிரியாணியை குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அரிசியை சேர்த்த உடனே குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மேலே வச்சுருக்க வெயிட்டை எடுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ண உடனே வீடு ஃபுல்லாக நல்லா கம கமன்னு வாசனை வந்துடும். இப்போது கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீழிருந்து மேலாப்பில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட குலைவாகாமல் அடி பிடிக்காமல் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் சொல்லியிருக்க அளவுகள் படி அளவுகள் மாறாமல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிரியாணி பர்ஃபெக்டாக வரும். சிக்கனுமே பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.